திமுக ஆட்சிக்கு எதிராக டிவிலாம் உடைச்சாரு டார்ச் லைட்டை வச்சு.
ம்
இன்னைக்கு ஒரு நியமன எம்பிக்காண்டி போய் திமுக கூட்டணி சேர்ந்து அவங்களுக்கு சப்போர்ட் பண்றாருன்னு சொல்லி ஒரு விமர்சனம் இருக்கு கமல் மீது. நீங்க என்ன சொல்றீங்க?
இப்போ நான் திரும்ப திரும்ப சொல்ற விஷயம் ஒண்ணுங்க,
அதிமுக கூட்டணியில தமிழக வெற்றி கழகம் சேருவதற்கு வாய்ப்பு இருக்கிறதா?
அது நம்ம போக போக பார்ப்போம். முதல்ல இவ்வளவு பொறுமையா காத்துட்டு இருந்தீங்க நீங்க, அதுக்கு ஒரு பெரிய நன்றி. எதிர்பாராம வந்திருக்கேன் கோயிலுக்கு. அது வந்து வேற எதுவுமே காரணம் இல்லை, ஆண்டாள் கூப்பிட்டுக்கிட்டாங்க. அவங்களுடைய அழைப்பு கிடைச்சதுனால இன்னைக்கு எனக்கு இங்க வந்து கும்பிடக்கூடிய ஒரு வாய்ப்பும் ஒரு பாக்கியம் கிடைச்சது. நான் ரொம்ப கொடுத்து வச்சிருக்கேன்.
ராஜபாளையம் தொகுதியில நிக்க போறீங்க, அதனாலதான் வந்து முதல்ல தரிசனம் பண்ணிட்டு அங்க போய் வேலைகள் பார்க்க போறீங்கன்னு சொல்லி சொல்றாங்க.
ராஜபாளையம் தொகுதி மட்டும் இல்லை, தமிழ்நாடு முழுக்க வந்து அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் இருக்கு, தொண்டர்கள் இருக்காங்க, கட்சியினுடைய வாக்காளர்கள் வந்து பரம்பரை வாக்காளர்கள் இருக்காங்க. எல்லா இடத்துக்கும் போய் எல்லாரையும் நான் சந்திக்க போறேன்.
இல்ல, நீங்க ராஜபாளையம் தொகுதியில நிக்க போறதா சொல்லி சொல்றாங்க.
தொகுதிகளுடைய அறிவிப்பு நடக்கிறது இன்னும் நிறைய காலம் இருக்கு. அதுக்கான முடிவு வந்து அண்ணன் எடப்பாடியார் தான் எடுப்பார். அந்த சரியான நேரத்துல சரியான முடிவா எடுப்பார். எப்படி எதுவா இருந்தாலும் அதை நான் மனசார நான் ஏத்துக்கிறேன். என்னை பொறுத்த வரைக்கும் திமுக ஆட்சி வந்து நம்ம வீழ்த்தணும், மறுபடியும் தலை நிமிர்ந்து கூட பார்க்க முடியாத அளவுக்கு நம்ம வந்து ஒரு தக்க பாடத்தை வந்து நம்ம கற்றுக் கொடுக்கணும். நாம என்ன அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் மட்டும் இல்லை, மக்கள் அந்த பாடத்தை கற்றுக் கொடுக்கணும்.
அமித்ஷா நேற்று மதுரைக்கு வந்தவர் தேசிய ஜனநாயக கூட்டணி ஆட்சி தான் மலரும் இருக்காரு. ஆனால் அதிமுக தலைமையில தான் அமரும்னு எடப்பாடியார் சொல்றாங்க. இதை பத்தி உங்க கருத்து?
அதாவதுங்க, இப்போ கூட்டணியில போட்டி பட இந்த தேர்தலில் சந்திக்க போறோம் அப்படிங்கிறது உறுதி ஆயிடுச்சு. ஹோம் மினிஸ்டர் அவர்கள், அமித்ஷா அவர்கள் வந்து அதே அவரே உறுதிப்படுத்திட்டாரு. இப்போ என்டிஏ கூட்டணி அப்படிங்கிறதுல என்டிஏ கூட்டணியோட நம்ம அதிமுக வந்து நம்ம இணைஞ்சு நம்ம இந்த தேர்தலை சந்திக்க போறோம்.
கூட்டணி இல்ல, கூட்டணி ஆட்சிங்க.
சொல்ற வார்த்தைகள் வந்து பல விதமா பல அர்த்தங்களை பல நேரங்களை யூஸ் சொல்லிக்கலாம். அதுக்கான என்ன அர்த்தம், என்ன பின்னணி என்ன அப்படிங்கிறது நான் வந்து ரொம்ப பெருசா இந்த நேரத்துல ஆராய்க்க வேண்டிய அவசியம் இல்லைன்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா ஆரம்பத்திலேயே அமித்ஷா அவர்கள் வந்து அண்ணன் எடப்பாடியார் அவர்களை அன்னைக்கு இந்த கூட்டணி இன்னி இன்னி இன்னிலிருந்து வந்து நம்ம வந்து சேர்ந்து நம்ம போட்டி போட்டியிட போறோம், நம்ம சேர்ந்து நம்ம வந்து இந்த தேர்தலை சந்திக்க போறோம்னு சொன்னதுல இருந்து இந்த தேர்தலுக்கான அத்தனை பணிகளையும் அத்தனை விஷயங்களும் அண்ணன் எடப்பாடியார் அவர்களின் தலைமையில தான் நடக்கும் அப்படிங்கிறதுல ரொம்ப உறுதியா இருக்காரு. நேத்துக்கு அந்த விஷயத்த மறுபடியும் உறுதிப்படுத்திருக்காரு. ஸோ மற்ற வார்த்தைகள் வந்து நம்ம ரொம்ப இந்த நேரத்துல நம்ம போட்டு மனசை குழப்பிக்க வேண்டாம்.
அதிமுக முன்னாள் எம்எல்ஏக்கள் ஒரு ஆறு பேர் வந்து நாளைக்கு வந்து தவெகல இணையறதா சொல்லியிருக்காங்க.
இப்படி நடந்தா பார்க்கலாம்.
ஸ்டாலின்
நாளைக்கு அப்படிங்கிறது இன்னும் இருபத்தி நாலு மணி நேரம் இருக்கு.
ஸ்டாலின் கண் வர நான்கு நான்காண்டு ஆட்சி காலத்துல வந்து பெண்களுக்கு பாதுகாப்பற்ற சொன்னது எப்படி நீங்க பாக்குறீங்க?
எப்படி பார்க்க வேண்டியிருக்குன்னு நீங்க சொல்லுங்க. வரவேற்க வேண்டியதா, இல்ல பரவாயில்ல போனா போட்டுன்னு எடுத்துக்க வேண்டியதா, இல்ல எல்லாமே நம்ம பொறுத்துக்கிட்டு இருக்கோம் இதுவும் பொறுத்துக்கலாமா அப்படின்னு நம்ம விட்டுறணுமா, இல்ல இது நம்மளுடைய பெண் குழந்தைங்க எல்லாருடைய வீட்டுல இருக்கக்கூடிய அம்மா, அக்கா, தங்கச்சி, சகோதரி, துணைவி, இப்படிப்பட்ட பெண்கள் தான் இந்த மாதிரி பாதிக்கப்பட்டவங்க இல்லை, அவங்களுடைய வாழ்க்கை வந்து அழிஞ்சு போன ஒவ்வொரு பெண்ணும் கூட ஒரு குடும்பத்துல இந்த உறவுல இருந்திருக்கிறவங்க.
இல்ல, அவர் கொடுத்த வாக்குறுதி
நம்ம எப்படிங்க இதை நம்ம எடுத்துக்கணும்?
அதிமுக கூட்டணியில தமிழக வெற்றி கழகம் சேருவதற்கு வாய்ப்பு இருக்கிறதா?
அது நம்ம போக போக பார்ப்போம். ஆனா அதிமுகவை பொறுத்த வரைக்கும் ஆனா எடப்பாடியார் வந்து சரியான முடிவு எடுப்பாரு. இதுல எனக்கு எந்த வித மாற்று கருத்துமே இல்லை. அவருடைய முடிவுல எனக்கு முழு நம்பிக்கை இருக்கு, சரியான முடிவா தான் இருப்பார்.
மேடம், அதிமுக கூட்டணி எத்தனை தொகுதி வெற்றி பெறுவீங்க?
எத்தனை
தொகுதி
குறி வைக்கிறதே இருநூத்தி முப்பத்தி நாலு. அண்ட் எத்தனை தொகுதிகள் அப்படிங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்கு, என்ன வாய்ப்புகள், எங்க வந்து நம்ம பலப்படுத்த போறோம் அப்படிங்கிறது உங்களுக்கு வர வர எல்லாமே தெரிய வரும்.
திமுக ஆட்சிக்கு எதிராக டிவிலாம் உடைச்சாரு டார்ச் லைட்டை வச்சு.
ம்
இன்னைக்கு ஒரு நியமன எம்பிக்காண்டி போய் திமுக கூட்டணி சேர்ந்து அவங்களுக்கு சப்போர்ட் பண்றாருன்னு சொல்லி ஒரு விமர்சனம் இருக்கு கமல் மீது. நீங்க
இப்போ நான் திரும்ப திரும்ப சொல்ற விஷயம் ஒண்ணுங்க. இப்போ வார்த்தையால நம்ம எல்லாரும் யாரா இருந்தாலும், மனிதர்கள் யாரா இருந்தாலும் வார்த்தையால ஒரு சில விஷயங்கள் நம்ம சொல்றோம்.
இருமா இருமா
அதுல வந்து நம்ம எவ்வளோ அந்த நேரத்துல மனசை வச்சு நம்ம சொல்லியிருந்தாலும் நம்மளுடைய செயல்கள்ல இருந்து வார்த்தைகளை விட ரொம்ப பலமாக பேசும்.
மேடம், உங்களோட பிரச்சாரம் எப்படி மேடம் இருக்கும்?
என்னங்க
வர தேர்தல் உங்களோட பிரச்சாரம் எப்படி மேடம், எதை வச்சு எப்படி மேடம் இருக்கும்?
எப்படி இருக்கணும்னு நீங்க சொல்லுங்க.
நீங்க சொல்லுங்க, நீங்க தான் சொல்லணும் மேடம். நாங்கள் எப்படி இருக்கும்
எப்படி இருக்கும்னா, நான் எப்பவுமே நாற்பது வருஷமா என்னை வந்து தமிழ்நாடு மக்களை என்னை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அவங்க கண்ணு முன்னாடி நான் வளர்ந்துருக்கேன். என்னோட சேர்ந்து இத்தனை தலைமுறைகள் வந்து வளர்ந்து வந்திருக்காங்க. என்னைக்குமே நான் எப்பவுமே தைரியமாக ஒரு ரொம்ப ரொம்ப தெளிவான குரல்ல பேசி நியாயமான விஷயங்கள் வந்து எல்லாருக்கும் புரியற மாதிரி எப்படி எடுத்து சொல்லணுமோ, எப்படி சொல்லிட்டு இருக்கேனோ ஒவ்வொரு விஷயத்துலயும் அதே மாதிரி இன்னும் அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போய் நான் செய்வேன். ஏன்னா இது வரைக்கும் நான் பேசிட்டு இருக்கிற பல விஷயங்கள் வந்து சமுதாயத்துக்கு ரொம்ப தேவைப்பட்ட விஷயங்கள். அது அதாவது புற்றுநோய்க்கான விழிப்புணர்வு ஆகட்டும், இல்லை கல்விக்கான ஒரு விழிப்புணர்வு ஆகட்டும், எதுவா இருந்தாலும் அது அந்த மாதிரி விஷயங்கள் வந்து வாழ்க்கைக்கு சம்மந்தப்பட்டது, தினசரி வாழ்க்கைக்கு சம்மந்தப்பட்டது. நீங்க நல்லா இருக்கணும் அப்படிங்கிற ஒரு ஆர்வத்துல நானா போய் எல்லாரையும் தேடி நிக்க வச்சு வந்து நான் கேள்வி கேட்க மாட்டேன், நான் சொல்லுவேன். ப்ளீஸ் நான் என் வார்த்தை நான் என்னோட வார்த்தை வந்து நான் என்னுடைய ஆதங்கத்தை புரிஞ்சுக்கிட்டு நீங்க கேளுங்கன்னு சொல்லுவேன். ஆனா இந்த அரசியல் அப்படிங்கிற விஷயம் பொறுத்த வரைக்கும் வரப்போற ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல நடக்க போற தேர்தலை பொறுத்த வரைக்கும் அதுக்கு மேல சொல்ல வேண்டிய ஒரு கட்டாயம் இருக்கு, நம்ம எல்லாருக்கும் இருக்கு. ஏன்னா இப்ப தமிழ்நாடு வந்து இந்த நாலு ஆண்டு காலத்துல எந்த நிலைமைக்கு வந்து ஆளாக்கப்பட்டிருக்கு அப்படிங்கிறதுல இருபத்தி ஆறுல நடக்க போற தேர்தல்ல திமுக ஆட்சியை மறுபடியும் தலை நிமிர்ந்து கூட காட்ட முடியாத அளவுக்கு, காட்டக்கூடிய ஒரு யோசனை கூட இல்லாத அளவுக்கு நம்ம வந்து ஒரு முடிவு கொடுத்தாதான் அண்ணன் எடப்பாடியார் அவர்களின் நியாயமான மக்களாட்சி மறுபடியும் நம்ம கொண்டு வந்தாதான் தமிழ்நாட்டை வந்து நம்ம காப்பாற்ற முடியும்.
ஓகே மேடம், இறுதியா ஒண்ணு மேடம், ராஜபாளையம் ஒருவேளை வாய்ப்பு கொடுத்தா போட்டிடுவீங்களா மேடம்?
ஓபிஎஸ் மேடம்,
யாருங்க?
எடப்பாடி அவங்க வந்து ராஜபாளையத்தை மீண்டும் உங்களுக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்தா போட்டிடுவீங்க?
ராஜமௌலி மட்டும் இல்லைங்க, அவர் வந்து என்ன அந்த நேரத்துல என்ன உத்தரவு கொடுக்குறாரோ கண்டிப்பா அதுக்கு வந்து நான் கட்டுப்பட்டுக்கிறேன்.
ஓபிஎஸ் இணைக்காம சசிகலாவை இணைக்காம அதிமுக வெற்றி கொள்ள முடியாதுன்னு ஓபிஎஸ் சொல்றாரு. இதை பற்றி உங்க கருத்து?
அண்ணன் எடப்பாடியார் அவர்களின் கருத்து, அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்றத்தின் கழுது கழுத்து கருத்து ரொம்ப தெளிவாக இருக்காரு. வேற யார் என்ன சொன்னாலும் அது வந்து அவங்களுடைய கருத்தாக இருக்கும்.
ஏன்னா அவர் நாடாளுமன்ற தேர்தலில் நாங்கள் நிரூபிச்சிருக்கோம். அதே மாதிரி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வந்து சட்டமன்ற தேர்தல் நடந்துவிடக்கூடாது அப்படி.
தமிழ்நாடோட மக்களுக்கு, தமிழ் மக்களுக்கு வந்து நியாயம் பண்ணணும். நம்ம இப்போ அரசியல் அரசியல் கட்சி அப்படிங்கிறது பிறகு, அரசியல் தலைவர் அப்படிங்கிறது அந்த இடத்துக்கு வந்து வளர்ந்த பிறகு அதுவும் மக்கள் கொடுத்த இடம் தான் இல்லைங்களா? அப்போ நம்மளுடைய முதல் கடமை எப்பவுமே வந்து மக்களை காப்பாத்துறதுலயே இருக்கணும். அந்த விஷயம் வந்து கட்சியை இணைச்சு வைக்கிறதும் இல்லை, கட்சியை வந்து காப்பாத்துறதும், கட்சிக்கான அத்தனை பாதுகாப்புகள் வந்து ஆஹ் அமைச்சு கொடுக்கறதும், தமிழ்நாடு மக்களை வந்து நல்லபடியா பாத்துக்கிறதும், காப்பாத்து காப்பாத்துறதுலையும் ஆட்சி வந்து நல்லபடியா ஆஹ் கொண்டு வந்து ஆஹ் மக்களுக்கு வந்து அத்தனை பாதுகாப்பும் கொடுக்கறது எல்லாமே வந்து அண்ணன் எடப்பாடியார் அவர்கள் வந்து அவருடைய ஒவ்வொரு செயல்களால ஒவ்வொரு சொல்லலையும் அவர் வந்து நிரூபிச்சுட்டே வந்துட்டு இருக்காரு. இத்தனை வருஷத்துலயும், கடந்த பத்தாண்டுகள்லயும் விடாம அவருடைய அந்த பற்று நிரூபிச்சுட்டு வந்துட்டு இருக்காரு, அவருடைய சொல்லுலையும் செயல்லையும். இதுக்கு மேல நான் எதுவுமே சொல்ல விரும்பல.